இந்த வீடியோவை நான் சரியான மனவேதனையோட மேக் பண்றேன். முதலாவது இந்த திருமணம் முடித்த கணவன்மார் எல்லாரும் என்ன மன்னிச்சிங்க. வீடியோ போடக்குள்ள விளங்கல, ஆனா இப்ப நல்லாவே விளங்குது. என்ன சம்பவம்னு சொல்றேன், பொறுமையா கேளுங்க. இந்த எஹலியகொட பாட்டி இருக்குதானே, நூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சாமான் விற்கிற பாட்டி கல்முனைக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்துல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்ப அந்த வீடியோ போட்டு போட்டு நான் அசால்ட்டா இருந்துட்டேன். அப்ப பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அவங்க கல்முனைக்கு திரு இருதயநாதர்புரம் மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப அன்றைக்கு நான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ எடுக்க போகல, சட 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 நம்மளோட மனுஷி ஓடி வந்தா. ஓடி வந்து இந்தாங்க அப்படின்னு ஒரு துண்டை நீட்டினா. அந்த துண்டை நீட்டி போட்டு ஒரு வசனம் ஒன்று சொன்னா, மேலே இருக்கிறது வந்து அத்தியாவசியம், கீழே இருக்கிற பொருள் எல்லாம் ஆடம்பரம், மேலே இருக்கிற பொருள் வந்து கட்டாயம் வாங்கணும், கீழே இருக்கிற பொருள் கையில காசு இருந்தா வாங்குங்க அப்படின்னு சொல்லி தந்தா. அப்பதான் எனக்கு விளங்கிச்சு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பீங்கன்னு நம்மளோட வீடியோஸால. சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் திகதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி வரைக்கும் கல்முனையில நம்முடைய எஹலியகொட பாட்டி, அதாவது நூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபாட பொருட்களை விற்கக்கூடிய பாட்டி இப்ப வந்திருக்காங்க. எங்கன்னு சொன்னா திரு இருதயநாதர் புரம் மண்டபத்துல, அதாவது கல்முனை பிஓசி கிட்டே அந்த மண்டபம் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த கல்முனை போலீஸ் இருக்குது தானே, போலீஸ் ஸ்டேஷன், அந்த ரோட்ல அப்படியே பெட்டிக்லோ சைடுக்கு வரும்போது உங்களோட வலது பக்கம் அந்த இது அந்த ஹால் இருக்குது. அப்படியும் இல்லைன்னு சொன்னா நீங்க பெட்டிக்லோ சைட்ல இருந்து அப்படியே வரும்போது உங்களுக்கு ஒரு இடது பக்கம் ஒரு கொமர்ஷியல் பேங்க் ஒன்று வரும். கொமர்ஷியல் பேங்குக்கு முன்னால ஒரு ரோட் ஒன்று போகும். அந்த ரோட் வந்து ஒன் வே தான். அதால் அப்படியே நீங்க நடந்து தான் அந்த இடத்துக்கு போகணும். அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கல்முனை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே நீங்க பெட்டிக்லோ சைடுக்கு அப்படியே வரும்போது அந்த ரோட்ல உங்களோட வலது பக்கம் தான் திரு இருதயநாதர்புரம் மண்டபம் வரும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஆட்களுக்காக வேண்டிதான் இந்த வீடியோவை நான் இதுல சேர்த்திருக்கேன். இவங்க வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த லொகேஷன்ல இருப்பாங்க. முக்கியமான ஒரு விஷயம், வெள்ளிக்கிழமை மாத்திரம் வந்து பகலைக்கு ரெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற நாள் எல்லாத்துலேயுமே வந்து காலையில் பதினோரு மணியிலிருந்து நைட் பதினோரு மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணி இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதுக்கு அப்படி நீங்கள் என்டர் ஆகினீங்கன்னு சொன்னால் அப்படியே நான் சட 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 அந்த பக்கத்தால் நடந்துட்டு போவேன். அரையண்ட விட்டு முஹாத் ப்ரோ சொன்னார், அது இல்லடா என்ட்ரன்ஸ், அழகான முறையில் போர்ட் போட்டிருக்குது, இன் உள் நுழைவாயில் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளால போங்க அப்படின்னு சொல்லி அதால் அப்படியே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிடலும். அதில் என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம பார்த்துருவோம். இப்போ சட்டி கோப்பை பீங்கான் பீரிஸ் சட்டி முட்டி பானை அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த ஜொக்கெல்லாம் வந்து புதுசாக வந்திருக்குது. த்ரீ பீசஸ் முந்நூற்றி ஐம்பது, டென் பீசஸ் முந்நூற்றி ஐம்பது, டூ பீசஸ் முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான வெரைட்டி வெரைட்டியான ஐட்டம் எல்லாமே இருக்குது. நீங்கள் நேரத்தோடய நம்மளோட ஐட்டம் எல்லாமே பார்த்துருப்பீங்க, ஹெலிய கூட ஐட்டம் எல்லாமே. இந்த இதெல்லாமே வந்து புதுசாக வந்திருக்கு. நீங்கள் வலிக்கிறண்டா வலிக்கலாம், துறைக்கிறண்டா துறைக்கலாம், டூ இன் ஒன் மாதிரி யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பூட்டு இருக்குது, அதிகமாக பேசுகிறார்கள் வாயை போட்டு பூட்டிடலாம். அடுத்தது இந்த அரிசி அதெல்லாம் அள்ளுறது, இதெல்லாம் வந்து கழுகுறது. மக் ஐட்டத்தில் நிறைய ஐட்டம் வந்து வெரைட்டியான ஐட்டம் வந்து வந்திருக்குது. கிஸ்மின் இருந்துச்சு, அதாவது ஒரு கிஸ்மன் கொடுத்து ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மக் ஐட்டம் வந்து வித்தியாசமான ஐட்டம் வந்திருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இதெல்லாமே வந்து நீங்கள் அந்த இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு டூ பீசஸ் முந்நூற்றி ஐம்பதா, இல்லை த்ரீ பீசஸா, இல்லை டென் பீசஸா, சிக்ஸ் பீசஸா, என்ன ஏதுன்னு சொல்லி அன்னைக்கு போர்ட் ஒன்று போட்டிருக்கும். அந்த போர்டை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
நீங்கள் வளமையில் பார்க்குறத விட கொஞ்சம் வித்தியாசமான நிறைய ஐட்டம் கூட இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல. அதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து இது டூ பீசஸ் முந்நூற்றி ஐம்பது. அதே மாதிரி இந்த பிளேட் ஐட்டம் எல்லாமே வந்திருக்குது. இந்த பிளேட் ஐட்டம் ஒவ்வொன்று வந்து சிங்கிள் பீசஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துடும். இந்த மாதிரி பிளேட் ஐட்டம் கூட இருக்குது. நிறைய புது புது டிசைன்லேயும் வந்து பிளேட் ஐட்டம் இருக்குது. பெட்டிக்லோவில் போடும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நிறைய ஐட்டம் சேம் ஐட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது கடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு ஒரே மாதிரி செட்டில் ரெண்டுமே வந்துடும். இது உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் இந்த செட் வரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து சிக்ஸ் பீசஸ் த்ரீ பீசஸ் எல்லாமே போட்டிருக்கும். அடுத்தது மிஸ்டர் ஆல்வேஸ் ரைட் மிஸ்ஸஸ் எப்பயுமே ரைட் ராப்பா அப்படின்னு சொல்லி கப் எல்லாமே இருக்குது. அடுத்தது இந்த இடத்துல வாட்டர் பாட்டில் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது வந்துடும். அடுத்தது இந்த பிளேட் இருக்குது. நிறைய இடத்துல தேடி இருப்பீங்க முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த பிளேட் எல்லாம் வந்து சரியான லாபம் அடையும். அக்கா வந்திருக்கேன்டா பாருங்கடா அப்படின்னு சொல்லி இது வந்து என்னன்னு சொன்னால் குளிச்சிட்டு லேடிஸ் போட்டாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து தலையை உணர்த்தக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஃபோட்டோஸில் இந்த மாதிரி எக்ஸன்ஸ் இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் அதை கொடுத்தோம். ரைட், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரே ஐட்டம் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோவில் என்னென்ன ஐட்டம் எல்லாம் பார்க்குறீங்களோ அந்த ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நூறு ரூபாய்க்கும் ஐட்டம் அங்கே இருக்குது. நீங்கள் எப்படி தான் பார்த்தாலும் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கூட அந்த அவங்களோட இந்த ஹோலுக்குள்ள இருக்கிற ஐட்டத்தில் இல்லை. இது வந்து நாற்பத்தி நாலு இன்ச் சகன், அழகான கனமான சகன் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளையிலும். இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான சகல விதமான ஐட்டம், இட்லி தட்டில் இருந்து பாஸ்கெட்ல இருந்து கேக்குக்கு அந்த டிசைன் பண்ணுற இந்த அந்த மோல்ட்டிங்கா என்னமோ சொல்லுவாங்க அதுக்கு, இந்த ஐட்டத்துல இருந்து எல்லாமே இருக்குது. அடுத்து இது வந்து ஒரு முன்னணி வெப்சைட்டில் ஆயிரத்தி இருநூத்தி சொச்சம் என்னமோ போட்டிருந்துச்சு. பட் இங்கே வந்து வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த இது நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது சோப் கேஸ் தான். பட் எப்படி சோப் வைக்கிறேன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. திருப்பி அப்படி தான் வைக்கணும். அதில் அந்த இது இப்போ செஞ்சு இப்போ சோப்பை வைக்கணும் நீங்கள். புதிய கண்டுபிடிப்புகளான ஐட்டம். அடுத்தது இந்த பாஸ்கெட் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்கெட்டும் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துடும். இது புதுவிதமான பாஸ்கெட். இந்த முறை இந்த பாஸ்கெட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என் வளமையான ஐட்டங்கள் இருக்குது. என் இந்த இடத்துல வந்து க்ளூ கன்னாக இருக்கிறது, அடுத்தது கேக்குக்கு தேவையான ஐட்டம், அந்த டூல்ஸ் ஐட்டம், அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இந்த இடத்துல நிறைய இருக்குது. நீங்கள் நேரில் போனீங்கன்னா பார்க்கலாம். இது வந்து பிளேட் அடுக்கிறதுக்குரிய ஒரு ஸ்டாண்ட். அதில் வடிவம் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் பிளேட் அடிக்கிறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அடுத்தது வந்து ப்ரெஷர் கன் மாதிரி இதுக்குள்ள நீங்கள் ஆயில் போட்டு அந்த ப்ரெஷர் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த இது வந்து அந்த ஊத்த தேய்க்கிறது, அப்படி இல்லாட்டி வேற எங்கேயும் அதோட மடக்கி தேய்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து இதை வந்து பாவிச்சு கொள்ளலாம். இது வந்து நீங்கள் நீட்டி அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஒடுக்கி வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த ஆரி ஒர்க் செய்கிறார்களுக்கு அந்த சின்ன சின்ன மணியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் போட்டு வைக்கலாம், சின்ன சின்ன இது. அடுத்தது இந்த வைப்பர் இருக்குது. அதே மாதிரி இந்த வெயிட் அளக்கிறது இருக்குது. இந்த தேசிக்காய் நசிக்கிறதுல இருந்து இந்த கத்தி கரண்டி பீரிஸ் ஹேண்ட் க்ளோஸ்ல இருந்து இதெல்லாமே நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ள தான் வரப்போகுது. இந்த பிளேட் ஐட்டம் எல்லாமே இந்த முறை வந்திருக்குது. இதில் வந்து எந்த ஐட்டம் எடுத்தாலும் வந்து நூறுரூவா இல்லாட்டி முந்நூற்றம்பது ரூபா தான் வரப்போகுது. ஐட்டத்தை நான் உங்களுக்கு கூடுதலாக காட்டணும் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறேன். அடுத்தது மணக்குண்டு இருக்குது. அடுத்தது வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணீங்கன்னு சொன்னால் அதை அப்படி அப்படியே கிள்ளி தூக்கக்கூடிய மாதிரி ஐட்டம், இந்த மூணு போல் வந்து அதே மாதிரி இந்த லைட் ஐட்டம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சுவிட்ச் ஐட்டம். அடுத்தது கரண்டிலேயே வந்து இந்த முள்ளு கரண்டி, சும்மா கரண்டி அப்படின்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான ஒரு ஐட்டம் ஒன்று வந்திருக்குது.
நீங்கள் ஃபோன் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட இடுப்பில் வந்து இதை சொருகி வச்சுட்டு ஃபோனை வந்து அப்படியே கொடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல நீங்கள் வேண்டிய மாதிரி பார்த்துட்டு நடந்து தெரியலாம். இல்லாட்டி தூங்கும்போது பார்க்கலாம். இந்த கேக் ஐட்டம், இந்த மொஜிட்டோ ஊற்றுற மொஜிட்டோவா மொஹித்தோவா அது ஊற்றுற அந்த கப், அடுத்தது பஞ்சர், அடுத்தது வந்து இந்த க அந்த கலர் ஷீட் வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துடும். இது வந்து எல்லாருமே கேட்ட ஐட்டம் வந்து இந்த இடத்துல இப்போ திரும்ப வந்திருக்குது. அடுத்து இந்த பிக் ரேசரில் இருந்து ஊற்று திரைக்கிற இதில் இருந்து எக்கச்சக்கமான சாமான்டா அப்போ எனக்கு தெரியாத பேர் தெரியாத ஐட்டம் எல்லாம் ஒரு கும்பம் இருக்குது இதுக்குள்ளே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செலோ டைப் ஐட்டத்தில் நீங்கள் அந்த பிளம்பிங் வேலையில் வீட்டில் சின்ன சின்ன எலக்ட்ரீஷியன் வேலையில் செய்கிறீங்கன்னா அதுக்குரிய ஐட்டம் கூட இந்த இடத்துல இருக்குது. அடுத்தது சின்ன குட்டிக்கு தேவையான பெயிண்டிங் ஐட்டத்தில் இருந்து இந்த ஊத்த தேய்க்கிற கல்லில் இருந்து, அடுத்தது இதுக்கு வந்து பவுண்டேஷன் சொல்கிறேன் அந்த நூல் ஐட்டத்தில் இருந்து, இந்த இது வந்து டூ இன் ஒன் மாதிரி பேனு, அடுத்தது ஹைலைட்டர் அதுவுமே இந்த இடத்துல வந்து இருக்குது. உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு இதெல்லாம் எடுத்துக்கொள்ளையிலும். என்னடா வீடியோ லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. பட் உங்களுக்கு ஐட்டங்களை காட்டணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி இந்த சுத்தியல் ஐட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது நல்ல ஹெவியான ஐட்டம். அடுத்து இந்த டூல்ஸ் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும். அடுத்தது இன்னொரு புது ஐட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த பேக்கில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கச்சாங்கொட்டையோ கடலையோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு அதை வந்து காற்று போகாமல் அப்படியே வைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஐட்டம் இருக்குது. இந்த டூல்ஸ் வந்து உங்களுக்கு அழகான முறையில் அந்த சுவிட்சை போட்டு போட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து ஹீட் ஆகி அந்த இடத்துல வந்து அது அப்படியே வந்து பெக் வந்து ஒட்டிப்படும். அப்படியான ஒரு ஐட்டம் தான் இது. வந்து புதுவிதமான ஐட்டம் வந்திருக்குது இந்த முறை. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நிறைய ஐட்டங்கள் காட்டணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ அப்படியே லென்த்தாக கொண்டு போயிட்டு இருக்கேன். அப்படியே வீடியோ ஃபுல்லாக எடுக்கும்போது அங்கே தேசிய கொடியை யாரோ காய போட்டிருந்தாங்க. டக்குன்னு போய் மானத்தை காப்பாற்றுறதுக்கு நான் அப்படியே தேசிய கொடியை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு இப்படி தான் இந்த லொக்கேஷன் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. உங்களுக்கு வேண்டிய ஐட்டத்தை நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளல இதுக்குள்ளே. அதுக்கப்புறம் இடையில இடையில நம்முடைய சோக கதையில் கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் கொண்டு வந்த லிஸ்ட்டுக்கு நாம் பொருள் வாங்கணுமே அப்படின்னு சொல்லி அப்படியே தேடி தேடி ஒவ்வொரு பொருளாக பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருந்தோம். அந்த இடத்துல நிறைய ஐட்டம் இருக்குது, எனக்கு சொல்லி வாய் எல்லாமே வலிக்குது. அடுத்தது முக்கியமாக வந்து ஃபோன் ஹோல்டரில் வந்து பிரமிட் மாதிரி இருக்கிற இந்த இது வந்து இருக்குது. இதையும் நீங்கள் இங்கே பேர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். லேண்ட்ஸ்கேப்லேயோ இல்லை போர்ட்ரேட்லேயோ உங்களோட ஃபோனை வந்து நீங்கள் வச்சு உங்களுக்கு ஏதாவது பா மூவி அது பார்க்கணும்னாலும் பார்க்கலாம், அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது வேலை செய்யணும்னாலும் செய்யலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. இடையில் அப்படியே நம்மளுக்கு தேவையான ஐட்டத்தெல்லாம் அப்படியே மேடம் தந்தது அத்தியாவசியம், ஆடம்பரம், காசு இருந்தால் வாங்குறது, காசு இல்லாட்டி வாங்குறது, கட்டாயம் வாங்குறது அப்படின்னு சொல்லி ஐட்டம் எல்லாமே தேடி தேடி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து புறக்கி வாங்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க நம்மளோட வீடியோஸை பார்த்து அப்படின்னு சொல்கிறது. மேலே இருக்கிறதெல்லாம் அத்தியாவசியம், கீழே இருக்கிறதெல்லாம் ஆடம்பரம். அடுத்தது நூறுரூவாய்க்கு இந்த டேப் ஐட்டத்துல இருந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சிசிடிவி இருக்குது. சிசிடிவி இருக்குது. உங்களோட கைவரிசையில் காட்டும் போது நீங்கள் மாட்டிப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுகளை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து உங்களுடைய அந்த விடயங்களை செய்து கொண்டால் நல்லம். அடுத்தது இந்த பக்கெட் ஐட்டம் இல்லாமல் இந்த முறை ஸ்பெஷலாக வந்து கொடுத்துருக்காங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த பக்கெட் ஐட்டம் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இந்த வாளி எல்லாமே இருக்குது. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பக்கெட் ஐட்டம் மட்டும் உங்களுக்கு வெறும் லிமிடெட் ஸ்டாக்ல இருக்குது. அந்த வாளி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலும். அடுத்தது இந்த இடத்துல நான் அப்படியே நைஸாக பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அப்படியே ரெண்டு சாமான் எடுத்து அப்படியே பக்கெட்டுக்கு அடிச்சுட்டு அப்படியே ஆள் மாறுவோம் அப்படின்னு சொல்லி போகும்போது முவாத் ப்ரோ இழுத்துட்டு போய் காட்டினார், தம்பி கொஞ்சம் மேலே பாருங்கள் அப்படின்னு சொல்லி காட்டினார். அங்கே சிசிடிவி போட்டிருக்குது, அதனால் உங்களுடைய கைவரிசைகளை காட்டி மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று மிக தாழ்மையுடன் நாங்கள் அறிய தருகின்றோம். நீங்கள் அப்படிலாம் செய்ய மாட்டீங்க, சும்மா இருந்தாலும் அடுத்தது இந்த டேப் பத்து போட்டது முந்நூற்றி ஐம்பது. இவன் ஹேம எங்க இருந்து வரான்? சரி, அதுக்கு பிறகு இந்த பால்வாடிற முகங்களை கொஞ்சம் திரும்ப பாருங்க. ஆ, மல்லி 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 கொஞ்சம் நடுவில் ஐயா நிற்க அப்படி ஐயாவையும் கொஞ்சம் காட்டு. ஆ ரைட், ஐயாவையும் காட்டியாச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் எல்லாரும் வந்து காட் பாவிக்கிற ஆட்கள்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் வசதியான பாட்டின்னு தெரியும் எங்களுக்கு. இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து பொருட்களை தேவைக்கேற்ற மாதிரி வாங்குங்க. ஆசைக்குன்னு சொல்லி நிறைய பொருட்களை எடுக்கிறீங்க, எல்லாருக்கும் ஆசை வரும் தான். ஆனால் வந்து பார்க்கும்போது உங்களோட கையில் வந்து இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு பதினையாயிரம் ரூபாய் பொருள் வாங்கினீங்கன்னு சொன்னால், முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் இந்த கார்டு பாவிக்கிற ஆளாக இருக்கிறீங்க. ஆனால் அவங்கள்ட்ட கார்டு பாவிக்கிறதுக்குரிய அந்த விசா மெஷின் வந்து இல்லை. அதனால உங்களோட கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி பொருள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். அப்படி இல்லாட்டி அவடத்தை நீங்கள் பேலன்ஸ் பொருளை வச்சுட்டு போகும்போது அதையும் அடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி எல்லாம் போகுதான் அப்படின்னு சொல்லி சும்மா அவடத்தில் கதை பட்டுச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐம்பது ரூபா, நூறு ரூபா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்குலாம் இந்த மாதிரி கிளிப் ஐட்டம், அதே மாதிரி பெர்ஃப்யூம் ஐட்டம், வாட்ச் ஐட்டம், அடுத்தது வந்து உடுப்பு ஐட்டம் கூட ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபாய்க்கு எல்லாமே அந்த இடத்துல வந்து உடுப்பு ஐட்டம் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி இடையில போய் இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.